வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. എടോ സൈമ, നിനക്ക് ഓണാശംസകൾ. ഈ ലോകത്തിലുള്ള എല്ലാ മലയാളികൾക്കും എൻ്റെ ഹൃദയം നിറഞ്ഞ ഓണമാശംസകൾ. പക്ഷേ ഈ സെബാസ്റ്റ്യൻ സൈമൻ എന്ന് പറഞ്ഞ ഒരാൾക്ക് സ്പെഷ്യൽ ഓണാശംസകൾ പറയണമെന്ന് വിചാരിക്കുന്നു. എന്താന്ന് വെച്ചാ അയാള് എപ്പോഴും തമിഴ് തമിഴ് തമിഴെന്ന് തന്നെ പറഞ്ഞിട്ടേ ഇരിക്കണ്. അത് കാരണം അയാൾക്ക് മാത്രം ഒരു സ്പെഷ്യൽ ഓണാശംസകൾ പറയാൻ ആഗ്രഹിക്കുന്നു. എന്ത് കാര്യമെന്ന് വെച്ചാ ആളൊരു മലയാളിയെന്ന് ആളെന്നെ പറഞ്ഞിട്ടുണ്ട്. വിശ്വാസല്ല? ഇല്ല? കേട്ടോ കേട്ടോ കേട്ടോ, ചേട്ടന്റെ ഒപ്പുതൽ വാക്ക് മൂലം കേട്ടോ.
என்னை கேள், நான் திராவிடனா மலையாளியா என்றால் நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
ആ, താൻ മലയാളിയല്ലേ? ഒരിക്കലും കൂടി പറ.
நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
ഞാൻ ഒരിക്കലും കൂടി,
நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
ആ ഇനി ഒരിക്കലും കൂടി പറയടാ.
நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
எல்லாம் கேட்டீங்கல்ல, அவர் ஒரு மலையாளி. என்னை கேள், நான் திராவிடனா மலையாளியா என்றால் நான் மலையாளி என்று தான் சொல்லுவேன். ம் ஸோ அவரே தன்னை மலையாளின்னு சொல்லிக்கிட்டதுனால அவருக்கு ஓணாசம்சங்கள் நம்ம சொல்றோம். உடனே இந்த சில்லற பையனோட சில்லற தம்பிங்கெல்லாம் வந்து அண்ணன் என்ன பேசுறாருன்னு முழுசா போடாம வெட்டி ஒட்டுற வேலையை என்னைக்கு நீ நிறுத்த போற அப்படின்னு கேட்பீங்க. உங்க திராவிட கூட்டத்துக்கே வெட்டி ஒட்டுற வேலை தான் தெரியுமா? அண்ணன் மலையாளின்னு அண்ணன் சொல்லல, டே அவர் தாண்டா சொன்னாரு. கேளுங்கடா, நீங்களே கேளுங்கடா.
நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
இப்ப இதுல இருக்கிறவன் சைமன், அது சீமான்னு நீங்க சொல்லுவீங்க, அவன் தானே அது. நீங்க என்னதான் வார்த்தைக்கு வார்த்தை சீமான் அண்ணன் சீமான் அண்ணன் சொன்னாலும் அவனோட சர்டிபிகேட்ல சைமன்னு தான் இருக்கும். அந்த அவன் தானே இது. அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? அவன் தானே. டோனு, குரல், அந்த மொசரக்கட்டை எல்லாம் அவன் தானே. இப்ப அவனே அதை சொல்றான், நல்லா கேட்டுக்கோங்க. அப்புறம் நான் அதை வெட்டி ஓட்டினான்னு சொன்னேன்னு கடுப்பாயிரும் பார்த்துக்கோங்க. நீ சொல்றா, நீ திராவிடனா மலையாளியா?
நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
ஆ, மலையாளின்னு தான் சொல்லுவான். கேட்டீங்கல்ல? அட, ஒரு மலையாளி தன்னை மலையாளின்னு சொல்லிக்கிறான், இதுல எந்த தப்புமே இல்லையே. அட நான் மலையாளி தான், நான் தான் எத்தனையோ தடவை நான் மலையாளின்னு சொல்லியிருக்கிறேன். அட நீங்க கூட அதை நான் சொன்னதுக்கு அப்புறமும் புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி கூட சொன்னீங்களே. நல்லா கேட்டுக்கங்க, நான் மலையாளியாகவே இருந்தாலும் நான் இந்த மண்ணில் தான் பிறந்து வளர்ந்துருக்கேன். தமிழ் மொழியை விட அதிகமாக எந்த மொழியும் தெரியாது. அதனால நான் இந்த மாநில மக்களோட நலனுக்காக தான் பேசுவேன். நான் எனக்கே இங்க படிப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா இங்க இருக்கிற தமிழ் சமூகம் படிங்க படிங்கன்னு நான் சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஆனா அந்த மலையாளி சைமன் உங்களை படின்னு சொல்லியிருக்கிறானா? யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. அவன் பையனை எங்கப்ப படிக்க வச்சுட்டு இருக்கிறான்? அவங்க பையன் ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு போறான்னா பதினோராயிரம் ரூபாய் பக்கம் செலவு. அவ்வளவு காஸ்ட்லியான ஸ்கூல்ல அவ்வளவு காசு கட்டி தான் படிக்க வச்சுட்டு இருக்கிறான். ஆனா உங்களை என்ன சொல்றான்? மாடு மேய்க்க வாங்கோ, உங்களுக்கு அரசு பண்ணி தரேன். யாரு? ஒரு மலையாளி. நீயே சொல்லிடுறப்பா, நான் சொல்லலை.
நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
ம் இந்த மலையாளி தமிழ் ஆட்களை மாடு மேய்க்கவான்னு கூப்பிடுறான். நீங்களும் அவன் முன்னாடி போய் அவன் உங்களை மாடு மேய்க்க கூப்பிட்டதுக்கு கையை தட்டிட்டு இருக்கிறீங்க. என்ன எங்க அண்ணன் பேசின முழு வீடியோ போடுறதுக்கு உனக்கு கட்ஸ் இல்லையா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஓ, இதுல முழு வீடியோ வேற இருக்கா? அடுத்த வாரத்தை அவன் வேற ஏதாவது பேசியிருப்பானா? அப்போ முன்னாடி பின்னாடியும் பார்க்காம ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்து நம்ம பேசுனா அது உண்மையாயிருது. அது உண்மைதான், அதை விட்டுருங்க. அவன் மலையாளிங்கிறது உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது அவனுக்கும் நல்லா தெரியும், உங்களுக்குமே நல்லா தெரியும். ஆ, அப்படி இருக்கிற நீங்க தான் வந்து இங்க கத்துறீங்க. ஒரு வார்த்தையை மட்டும் எடுக்காத, ஃபுல்லா அண்ணன் பேசுனது கேளு, முடிஞ்சா நாங்க கேட்க மாட்டோமா? தம்பி, அதெல்லாம் நாங்க கேட்டுட்டோம். சீமானு ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னாங்கிறது எங்களுக்கு தெரியும். தன்னை மலையாளின்னு அவன் சொல்லியிருக்கிறான், அது உண்மைதான். ஆனா மலையாளின்னு அவன் சொல் சொல்லத்தான் செஞ்சான்னு நீங்க நம்புறீங்க. அப்புறம் எங்க கிட்ட வந்து அதுக்கு அடுத்த வார்த்தை என்னன்னு பாரு, அதுக்கு முன்னாடி என்ன பேசினாருன்னு பாருன்னு எங்க கிட்ட சொல்றீங்க. கர்ப்பப்பை எடுக்க சொன்னார்ல பெரியாரு, அதை மட்டும் சொல்றீங்களே, அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு, பின்னாடி என்ன இருக்கு? இது வரைக்கும் நீங்க பார்த்ததும் இல்லை, பேசினதும் இல்லை. உன் மனைவி வேறொரு ஆண்மகனோட சென்றா நீ அது சொல்ல சொல்லக்கூடாது. முன்னாடி பின்னாடி ஏதாவது எழுதியிருக்கிறாரா, இல்லை இதை மட்டும் தான் எழுதி வச்சிருந்தாரா? அடுத்தது உங்களோட பாப்புலர் டைலாகு, தமிழ் சனியன், தமிழர் காட்டு மிராண்டி, இதுக்கெல்லாம் முன்னாடி பின்னாடி எழுதியிருப்பார்ல, இல்லை இதை மட்டும் மொட்டையா எழுதி வச்சுட்டாரா? இந்த டயலாகுகளுக்கெல்லாம் முன்னாடி பின்னாடி என்னைக்காவது நீங்க படிச்சிருக்கீங்களா? தற்குறிகளா? நீங்க சொல்றீங்க முன்னாடி பின்னாடியும் பார்க்காம வெட்டி ஒட்டாத. அட நான் வெட்டவே இல்லை, உண்மையாலுமே அவன் மலையாளின்னு தான் சொல்றான், கேளுங்க. ஏன் சில்ற பையா, இது ஃபைனலா இல்லை, ஆனா வீடியோ ஃபுல்லா நீ இதை தான் சொல்லிட்டு இருக்க, இருந்தாலும் இந்த ஒரு தடவை சொல்லு.
நான் மலையாளி, நான் மலையாளி, நான் மலையாளி.
ம் நான் ஒரு மலையாளி. ஆமாம், அவன் ஒரு மலையாளி. அவன் மலையாளியா இருக்கிறனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதனால தானங்க நான் அவருக்கு ஓணம் ஆசம்சகள் சொல்ல வந்தேன். എടോ സൈമ, നിനക്ക് സ്പെഷ്യലായിട്ട് ഒരു ഓണ ആശംസകൾ വെച്ചോ വെച്ചോ വെച്ചോ. തനിക്കും തൻ്റെ ബ്രദറിനും തൻ്റെ പ്രിയപ്പെട്ട അച്ഛനും പ്രിയപ്പെട്ട അമ്മ അണ്ണമ്മാലുക്കും ഒരു സൂപ്പറായ ഓണ ആശംസകൾ വെച്ചോ. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்து பேசாதீங்க. முதல்ல நீ கரெக்டாக பாரு, மொத்த வீடியோவும் பாரு, அப்படின்னு எல்லாம் சொல்றீ சொல்லிட்டு இருந்தீங்களே, உங்களுக்கு இப்போவாதும் புரியுதா? அப்படியெல்லாம் நீங்க பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கங்கப்பா. அப்படி ஒத்த வார்த்தையை மட்டும் எடுத்து வச்சு பேசக்கூடாது. முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க, பின்னாடி என்ன சொல்லியிருக்காங்க எல்லாம் பார்த்துட்டு வந்து பேசணும். இப்படி சில்லற பையன் பேசுறதெல்லாம் கேட்டுதான் இந்த சாரங்கபாணிங்கிற ஒரு அறவேக்காடு, அதுதான் அந்த வயசானது ஒன்று பெருசு ஒன்று இருக்குல்ல, எங்க மதிவதினி தோழர்கிட்ட சேலஞ்சு விடுறங்கிற பேர்ல கேவலமா பேசியிருக்கிறான். பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருக்கான், பர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் எதனால? இந்த இந்த சில்லற பையனோட அரைகுறை பேச்சை கேட்டு அரைகுறையா பேசுறவங்க தான் இவங்கெல்லாம். ஆட நாம கேம்படு கமெண்ட் வரும், எல்லாம் பார்த்துருப்பீங்க. நீ பெரியார் பேத்தி இல்லை கர்ப்பப்பைய தூக்கி போட்டியா அப்படின்னு. அப்படி டைலாக் சொல்றதுக்கு முன்னாடி முன்னாடி என்ன பேசினாரு, பின்னாடி என்ன பேசினாரு, அந்த வார்த்தை எதுக்காக சொன்னாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அப்புறம் பேசணும்ப்பா தம்பிகளா. நீங்க அப்படியெல்லாம் பேசாம விட்டதுனால தான் இங்க பாருங்க, யாருப்பா நீ?
நான் மலையாளி, நான் மலையாளி, நான் மலையாளி,
அவன் அப்படி பேசிட்டு இருக்கிறான். இந்த மலையாளிக்கு ஓணாசம்சங்கள் சொல்றது தப்பு இல்லைல்ல? எடோ மலையாளி சைமனே, தனிக்கு ஒரு ஸ்பெஷல் ஓணாசம்சங்கள் எடுத்தோ. மறுபடியும் இதை ஃபுல்லா பார்த்துட்டு உனக்கு எப்படி தெரியும் அண்ணன் மலையாளின்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பா சொல்லப்பா கேட்டீங்கல்ல, நாதஸ் மலையாளின்னு நாதஸே சொல்லிட்டா அப்படி. ம் தமிழ் சனிய தமிழ் காட்டு மிராண்டி மொழி. உங்க பெரியார் தானே சொல்லியிருக்கிறாரு, பெண்ணுரிமைக்கும் பெரியாருக்கும் என்னடா சம்பந்தம்? பெரியார் சாதி ஒழிச்சுட்டாரோ? அது யார் கேட்கறது? இந்த மலையாளி கேட்கறான் பாருங்க.
நான் மலையாளி,
சொல்றா, நீ யாருன்னு சொல்லு.
நான் மலையாளி,
ஆ இந்த மலையாளி தான் சொல்றான், தந்தை பெரியார் தமிழை சனியன் என்று சொல்லிவிட்டார். அவர் சொன்னது இருக்குது, என்கிட்ட இருக்குது. உங்க பகரிக்கு அனுப்பிட்டா, தொடரிக்கு அனுப்பிட்டா? ஆட இவனே தானே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கா தா மலையாளின்னு சொல்றான்னு வேற சொல்லணுமா? சொல்றா. கேட்டீங்களா? சரியா கேட்கலையா? இருங்க இருங்க, அதான் அவங்க கேட்கலன்னு சொல்றாங்களே, சொல்லு.
நான் மலையாளி, நான் மலையாளி, நான் மலையாளி.
ஆர்னி கேட்டீங்களா? ஸோ தன்னை ஒரு மலையாளின்னு சீமானே சொல்லிக்கிட்டதுனால சீமானுக்கு நல்ல ஒரு ஓணாசம்சங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கல்லிகா உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு உகாதி தான். ஆனா உங்க பையனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையே. அவ ஒரு மலையாளங்களாச்சே. மலையாளி தெலுங்கன் மலையங்கன் எப்படி? மாவீரன் மலையங்கா, உனக்கு ஓணம் உகாதி ஆசம்சகள். தெலுங்கு நாக்கு தெலுலேதோ, அதனால தெலுங்கு வரல. அக்கா கயல்விழி தம்பிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிருங்க. ஸோ நம்ம வீடியோடைய எண்டுக்கு வந்துட்டோம். இவன் மலையாளின்னு இவனே ஒத்துக்கிட்டதுனால ஃபைனலா அவனே ஒத்துக்க வச்சிடலாமா? ஃபைனல் சொல்லு.
என்னை கேள், நான் திராவிடனா மலையாளியா என்றால் நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
இந்த மலையாளிக்கு ஓணம் ஆசம்சகள். மற்றுள்ள எல்லா ஓணம் கொண்டாடுற மக்களுக்கும் ஓண ஆசம்சகள். வாழ்த்துக்களை சொல்றதோட மட்டும் நிக்காம பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.